அமெரிக்காவில் இரண்டாவது அதிகம் அதிகாரம் படைத்த துணை அதிபர் JD வான்ஸ் இந்தியா வருகை தந்துள்ளார். உலகமே இப்போ ஒரு பதட்டமான சூழலில் இருக்குங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வர்த்தக போர் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக எந்த நாட்டுக்கும் எந்த நாட்டுக்கும்னா அமெரிக்காவுக்கும் சீனாவிற்கும். உலகின் மிகப்பெரிய இரண்டு பொருளாதார நாடுகள் மோதிக்கொண்டால் அதனுடைய தாக்கம் மற்ற நாடுகளில் உணராமல் இருக்கோமா? அதே போலத்தான் உலக நாடுகள் அச்சத்தில் இருக்கின்றன. ட்ரம்ப் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அமெரிக்க பொருட்களை உங்கள் நாட்டில் விற்கிறதுக்கு எவ்வளோ வரி போடுறீங்களோ, உங்கள் நாட்டு பொருட்களை அமெரிக்காவில் இறக்குமதி செய்கிறதுக்கும் அதே வரி போடுவேன் என்று அறிவித்து விட்டார். சில அறிவிப்புகளை 3 மாத காலம் நிறுத்தி வைத்திருக்கிறார். அந்த 3 மாதத்துக்குள்ள பேச்சுவார்த்தை சுமூகமாக நடத்தி முடித்துவிட வேண்டும் என்று நாடுகள் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த பதட்டமான சூழலில் தான் அமெரிக்காவின் துணை அதிபர் JD வான்ஸ் குடும்பத்தோடு இந்தியா வருகை தந்துள்ளார். அவருடைய மனைவி என்று
என்னோட பிசினஸுக்கு GST notice வந்திருக்கு பாரு. ஏய், உடனே GST expert பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நாம் எடுத்துக்கொண்டார் உஷா. அவங்க வந்து இந்திய வம்சாவளி. இந்திய வம்சாவளின்னா உஷா அவர்கள் அமெரிக்காவில் தான் பிறந்தார்கள். அவங்களுடைய தாய் தந்தையர் இந்தியாவில் ஆந்திராவிலிருந்து அமெரிக்காவில் போய் வேலை செஞ்சு அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. அப்படி இந்திய வம்சாவளி. அவங்களுக்கு ஏர்போர்ட்டில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் விமான நிலையத்தில் வரவேற்றார். பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. பிறகு அங்கிருந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, 3 குழந்தைகளாக வந்திருந்தாங்க பார்த்தீங்களா. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் இந்திய பாரம்பரிய முறைப்படி அணிந்திருந்ததாக அனைவராலும் பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு அக்ஷர்தாம் என்ற கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தார்கள். அவர்கள் வந்திறங்கிய காட்சிகளை முழு திரையில் பார்த்து விடுவோம். நாம் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பிரதமர் மோடி அவர்களை துணை அதிபர் வான்ஸ் சந்தித்து பேசி வருகிறார். ஒரு பக்கம் அந்த சந்திப்பு பிரதமர் வீட்டில் நடைபெற்று கொண்டிருக்க, என்ன பேசுவார்கள் என்ற பேச்சு அரசியல் வட்டாரங்களில் அடிபடுகிறது. நிச்சயமாக வர்த்தகம் இருக்கும், நிச்சயமாக பாதுகாப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை அங்கே நடைபெறும். எம்மாதிரியான அறிவிப்புகள் வரவிருக்கிறது என்பதை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிக முக்கியமாக அமெரிக்க துணை அதிபரிடம் ஒரு பாயிண்ட்டை முன்வைக்கணும். இந்திய மாணவர்கள் அங்கே குறிவைக்கப்படுகிறார்கள், அமெரிக்காவில் நாடு கடத்தப்படுகிறார்கள், அவர்களுடைய விசா ரத்து செய்யப்படுகிறது. சிலர் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராடினார்கள், சில பேர் டிராஃபிக் வயலேஷனில் மாட்டிருக்காங்க, சில பேர் சின்ன சின்ன தப்பு பண்ணதுக்கெல்லாம் அவங்களுடைய விசாவை ரத்து செய்து அவங்களுடைய படிப்பை பாதியில் நிறுத்தி அவர்களை இந்தியா திருப்பி அனுப்பும் வேலையை அமெரிக்கா செய்து வருகிறது. இந்திய அரசு இதை அவர்களிடம் பேச வேண்டும், அப்படி செய்யாதீர்கள் என்று சொல்ல வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எதிர்க்கட்சிகள் வைத்திருக்கின்றன. எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் என்ன வெளியாகவிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கும். இந்த வர்த்தகம், பாதுகாப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் ஜேடி வான்ஸ் குடும்பத்தோடு ஜெய்ப்பூர் போகிறார், தாஜ்மஹாலுக்கும் போகிறார், 4 நாள் பயணமாக இந்தியா வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.